வணக்கம், என் பேர் உமாபதி, புதுக்கோட்டையிலேருந்து வர்றேன். இங்க கேள்வி கேட்கறதுக்கும் நீங்க பதில் சொல்றதுக்கும் எல்லாமே கடவுள் தான் காரணம் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஆறாவது அறிவை யூஸ் பண்ணி நம்மளாவே பேசி தீர்த்துக்க வேண்டிய விஷயத்த மறுமையில தண்டனை கிடைக்கும்னு சொல்லி இயல்பான வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஏன் பயங்காட்டுறீங்க? சரியா?
சரி,
இங்கேயே தண்டனை கிடைக்குது. சும்மா உட்காந்துருக்கவனுக்கு சுகர் வியாதி வந்துருது, பின்னால கோவப்படுறவனுக்கு பிபி வந்துருது. இந்த மாதிரி ஒவ்வொரு வியாதியும் இங்கேயே கிடைச்சிருது. அப்படி இருக்கிறது வந்து பாம்பை கண்டோன்னு வைங்களேன், சாதாரணமா எனக்கு பயம். இந்த பயத்தினால அங்க வந்து சந்திப்பு இயல்பா இருந்தாலும் சண்டை தவிர்க்க முடியாம போயிருது. இந்த மாதிரி பின்னாடி நடக்கக்கூடிய மறுமையில கிடைக்கும் கிடைக்கும்னு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஏன் உங்க இதுல சொல்லியிருக்காங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க.
இந்த உலகத்துல தண்டனை கொடுக்கணுங்கிறீங்களோ?
இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் இங்கேயே கிடைக்குது. இப்ப என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி எனக்கு தீர்த்து வைக்கிறீங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இங்கேயே கிடைக்கும்ல, மறுமையில கிடைக்க போறது எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. அதை சொல்லி பயம் காட்டுறீங்களா? அங்க அப்படி நடக்க போகுது, இங்க அப்படி நடக்கும்னா இயல்பா சிரிக்க கூட முடியாது இல்லைங்களா?
சரி சரி
கிராப் வச்சிருக்கவங்க இடையில ஒரு குடுமி வச்சவரை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது. சிரிச்சா பின்னாடி தண்டனை கிடைக்கும், நான் சும்மா இருக்கணும். என்னோட இயல்பை பாதிக்கிற அளவுக்கு உங்களோட இதுல சொல்லியிருக்கேன், அதை பத்தி பதில் சொல்லுங்க.
சரி, நல்லா கேள்வி கேட்கிறாரு.
மறுமை உண்டான்னு கேட்கிறாரு, அவ்வளவுதான். மறுமைன்னு ஒண்ணு இருக்குதா, எதுக்கு பயங்காட்டுறீங்கிறாரு.
அதான் அதான் அதாவது ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணும். நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல நம்ம கண்ணு முன்னாடி பெரிய பெரிய தவறுகள்லாம் ஒருத்தர் செய்யறான், நீங்க கண்ணால பாக்குறீங்க. 100 கொலை செய்யறான், நல்லா இருக்கிறான். கலப்படம் பண்றான், கலப்படம் தான் தொழில். எத்தனை பேருடைய உசுர காவு கொடுத்திருப்பான். அவன் வந்து நல்லா இருக்கிறான், செழிப்பா இருக்கிறான், நேர்மையா ஒழுக்கமா நடக்க நினைக்கிறான் பாருங்க, அவன் மூட்டை தூக்குறான். ரொம்ப கொள்ளையடிக்கிறவன் வந்து எங்கேயோ ஆஹா ஓஹோன்னு என்ன செய்யறான், நல்லா இருக்கிறான். ஒவ்வொரு அரசியல்வாதியும் நேற்று வரைக்கும் லாட்டரி அடிச்சவன் இன்னைக்கு கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு நல்லா செழிப்போடவும் வசதியோடவும் இருக்கிறான். எல்லா அரசியல்வாதியும் கண்ணால பாக்குறோம். அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் தான் செய்யற செயலுக்கு உரிய தண்டனை அனுபவிக்கவில்லை, கண்ணால பாக்குறோம். அனுபவிக்கவில்லைங்கிறது யதார்த்தமா கண்ணுக்கு தெரிகிற உண்மை. நான் சொல்றது வந்து மிகைப்படுத்தி சொல்லல. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய செயலுக்கு வந்து ஒண்ணும் அனுபவிக்கல, தண்டனை அனுபவிக்கல, நல்லா தெரியுது. அப்படி தெரியக்கூடிய நேரத்துல அப்ப அவன் வந்து நம்ம மனசாட்சி சொல்லுது, இவனை யாராச்சும் தண்டிக்க மாட்டாங்களா, இவனை யாராச்சும் கேட்க மாட்டாங்களா, இவன் 50 பேரை கொலை செஞ்சிருக்கிறானே, இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட ஒரு தடவை தான் கொடுக்க முடியும். 50 பேரை கொலை செஞ்சவனுக்கு 50 பேரை கொலை செய்ய முடியாது. அப்ப இவன் செஞ்ச பாவத்திற்கு தகுந்த ஒரு தண்டனையை கொடுக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் தேவை, அதுக்கு ஒரு நியாய தீர்ப்பு தேவைன்னு ஒவ்வொருத்தனுடைய அடிமனசும் சொல்லுது பாருங்க. அதைத்தான் Islam சொல்லுது. என்ன நடப்பதை பார்க்கிறோம், ஒவ்வொருத்தனுடைய ஆள் மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கல உலகத்துல. கெட்டவன்லாம் நல்லா இருக்கான் 90%, நல்லவன்லாம் கஷ்டப்படுறான் 90%. 10 விதவிலக்கா இருக்கலாம். 10 நல்லவன் நல்லா இருக்கலாம், 10 கெட்டவன் தண்டனை அனுபவிக்கலாம். பெரும்பாலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 90% கெட்டவன் நல்லா இருக்கிறான், 90% நல்லவன் மோசமா இருக்கிறான் உலகத்துல. செல்வத்துல, செல்வாக்குல, அந்தஸ்துல, புகழ்ல அதெல்லாம் இருக்கலாம். அப்ப நம்ம உள் மனசு சொல்லுது பாருங்க, அதைத்தான் Islam பிரதிபலிக்குது. நீங்க வந்து இப்படி இருந்தீங்கன்னா இப்படி விட்டுறப்பட மாட்டீங்க, இன்னொரு உலகத்தில் இருந்து நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் அப்படின்னு Islam சொல்லுது. முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த மனிதன் நேர்மையாக நடக்கிறான் பாருங்க, நேர்மையாக அவன் நடக்க நினைச்சாலும் ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் ரெண்டு தன்மை இருக்குது. ஒன்னு அவனுக்கு இருக்கிற அறிவு, இன்னொன்னு அவனுக்கு இருக்கிற ஆசை. இந்த ஆசையும் அறிவும் தான் ஒவ்வொரு மனுஷனையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க அறிவு சொல்லக்கூடியதை பல சந்தர்ப்பங்கள்ல ஆசை ஜெயிச்சிருது. நீங்க கேளுங்க, ஒரு பீடி குடிக்கிறான்ல அவன்கிட்ட கேளுங்க, நீங்கள் பீடி குடித்தால் உங்களுக்கு எவ்வளவு சக்தி கூடும்னு கேளுங்களேன். அதெல்லாம் கூடாத அப்படிமா, கூடாதுன்னு உன் அறிவு சொல்லுதுல, ஏன்டா குடிக்கிற? ஆசை சொல்லுது, ஆசை குடிக்க சொல்லுது, அறிவு சொல்லுது வேணான்னு சொல்லி. அறிவு சொன்னோன்னு நம்ம கேட்கிறோமா? கேட்க மாட்டேங்கிறோம். தண்ணி அடிக்கிறான், அது எவ்வளவு நன்மைன்னு கேளுங்களேன், ஒண்ணும் இல்ல. அவுத்து போட்டு சாக்கடையில் கொண்டு கிடக்கிறான். டீசெண்டா வெள்ளைக்கிழமை வெளியே போவான், தண்ணி அடிச்சுட்டு பாத்தீங்கன்னா ஜட்டியோட கிடப்பாங்க, ரோட்ல கிடந்துட்டு புலம்பிக்கிட்டு கிடப்பான். இது ஒரு மனிதனுடைய கௌரவத்தை எவ்வளவு பாதிக்குது, கேடுன்னு தெரியுது. கேடுதாங்க. அப்ப என்ன குடிக்கிற? ஆசை. தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தப்பு செய்யறவன் அதிகமா இருக்கிறான். ஒவ்வொரு தப்பு செய்யறவனுக்கு தான் செய்வது தப்புன்னு தெரியும். சில தப்புகள் வேணா தெரியாம இருக்கலாம். 90% தப்புகளை வந்து தப்புன்னு எல்லாருடைய அறிவும் சொல்லுது, ஒத்துக்கிட்டு தான் செய்யறான். குடிக்கிறவனுக்கு குடிக்கிற தப்புன்னு தெரியும், திருடுறவனுக்கு நம்ம சொத்து இல்லை இது அடுத்தவன் சொத்து அநியாயமா நம்ம எடுக்கிறோம் தெரியும், கற்பழிக்கிறவனுக்கு இது அநியாயம்னு தெரியும், கொள்ளையடிக்கிறவனுக்கு இது அநியாயம்னு தெரியும், லஞ்சம் வாங்குறவனுக்கு சம்பளம் வாங்கிடுறோம் அது வேலைக்கு தந்துடுறான், நம்ம மக்கள்கிட்ட வேற கேட்கக்கூடாது இது அநியாயம் தெரியும். அப்ப எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு தான் தப்பு செய்யறான். அப்ப இந்த ஆசைக்கு ஒரு கடிவாளம் போட்டால் மாத்திரம்தான் மனுஷன் சரியா இருக்கிறேங்கிறான். நீங்க விளங்கிக்கணும், ஆசைக்கு கடிவாளம் போட்டா தான் அவன் சரியா இருப்பான். அது என்ன கடிவாளம்? எந்த மாதிரியான கடிவாளத்தை போடுறது? அரசாங்கம்ங்கிற கடிவாளத்தை போட முடியுமா? டேய், நீ ஒழுங்கா நடக்காட்டி அரசாங்கம் உன்னை தண்டிக்கும், அதை போடான்றான். ஏன்? அரசாங்கங்கிற ஒரு மனுஷன் நடத்தினான், அவனுக்கு என்ன தெரியும்? அவனை ஏமாற்ற முடியும், லஞ்சம் கூட தப்பிச்சுக்கிறவன். நான் கலப்படம் பண்ணுவேன், அதை சோதிக்கிறதுக்கு அதிகாரி வருவாரு, அவருக்கு ஒரு பங்கு கொடுப்போம் வருவாரு, என்ன எவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறான். அட நீதிபதிக்கு காசு கொடுத்து வாங்குறாங்க, நீதிபதிக்கு காசு கொடுத்து அவனை விலைக்கு வாங்க முடியும் இன்னைக்கு. அப்படிப்பட்ட நாடு இது, இந்த நாடு இருக்கிற உலகம் அப்படிப்பட்ட உலகம் இது. அப்ப அந்த நேரத்துல ஆசைப்படுறதையெல்லாம் செய்பவனாகவும் அறிவு சொல்ற தீர்ப்புகள் எல்லாம் மறுக்கிறவனாகவும் மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அப்ப அவனுக்கு மேல இருந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பவர் இருப்பதாக அவன் நம்புவது அவனுக்கே கூட நல்லது. நீ விளங்கிக்கணும். சும்மாவே வெறுமை என் அறிவுக்கு பொருந்தவில்லை, அந்த உலகத்தை பார்க்கறேன்னு சொல்லக்கூடாது. இப்படி நம்புறதுனால் உலகத்துக்கு நன்மையா கேடா? இப்ப நான் இருக்கிறேன், திருட போறேன், கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, இன்னைக்கு இல்லாட்டால் நாளைக்கு என்னை போட்டு உதப்பாரு, நான் திருட மாட்டேன். வரதட்சணை வாங்க போறேன், 50,000 ரூபாய் 1 லட்சம் சும்மா இல்ல, காரு பங்களா 50 கிலோ நகை, 50 கிலோ 5 கிலோ நகை கிடைக்குது. அப்ப நான் அதை விடுவேனா? விட மாட்டேன். ஆனா நான் என்ன செய்யறேன்? கடவுளை நம்புறேன். கடவுள் இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு நான் நம்புறேன். இதை வாங்கினா என்னை கடவுள் தண்டிப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்படி நினைச்சு நான் வாங்காம இருந்தா உலகத்துக்கு அதனால கேடா நன்மையா? அப்படி ஒரு உலகம் இருப்பதாக நினைத்து இந்த உலகத்தில் என்னை திருத்திக் கொள்வதற்கு அது உதவுமையானால் அதுக்காக நீங்க ஏத்தான அவனு உங்க அறிவுக்கு பொருந்தலேன்றாலும் இப்ப நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு முஸ்லீம் சமுதாய மக்கள் மத்தியில் நாங்க வரதட்சணைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும். பண்ணுனா திருப்பி கொடுக்கறதுக்குன்னு ஒரு 50 பேர் முன் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி 20 வருஷத்துக்கு முந்தி வாங்கின வரதட்சணை திருப்பி கொடுத்தான். இதுக்கு என்ன காரணம்? கவர்மெண்ட் காரணமா? வேற எந்த மிரட்டலும் காரணமா? அவனுக்கு ஒரு அச்சம் ஊட்டப்பட்டுச்சு. கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் சும்மா விட மாட்டான், உன்னை தண்டிப்பான் அப்படின்ற அந்த நம்பிக்கை ஆழமா பதியும் பொழுது வாங்கினதையே திருப்பி கொடுக்கிற ஒரு ரிசல்ட் ஏற்படுத. நீங்க விளைவை பார்க்கணும். இப்படி ஒரு நம்பிக்கை சொல்றதுனால மனிதனுக்கு கேடா நன்மையா? நான் உங்களை துரோகம் செய்ய மாட்டேன், நீங்க என்னைய துரோகம் செய்ய மாட்டேன்னு நடப்பதற்கு ஒரு நம்பிக்கை உதவுமையானால் அதுல என்ன தப்பு? இன்னும் சொல்றேன், பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்றோம், அதுலயே வச்சுக்கிறோமே. பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு போனவன்னு நம்ம ஒழுங்கா இருந்துட முடியுமா? பகுத்தறிவுன்னு சொன்னோம், எதுக்கும் கல்லுக்கு சக்தி இல்ல மண்ணுக்கு சக்தி இல்லைன்னு சொன்னோம். ஏன்டா இந்த கல்லுக்கு போய் தேங்காயை கொண்டு போற, இந்த தங்கு கல்லுக்கு போய் ஏன்டா பழத்தை கொண்டு போறேன்னு கேட்டோம். அதே சிலைக்கு போய் மாலையை கொண்டு போடுறோம். பகுத்தறிவுன்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறோம்? பெரியார் சிலை கொண்டு மாலையை போடுறோம். இந்த தேங்காயை கொண்டு வந்தது எப்படி அந்த சிலைக்கு விளங்காதோ, நீ போய் மாலையை கொண்டு போய் போடுறதுக்கு இந்த சிலைக்கு விளங்காது. பொருள் மாறி, வழிபாடு மாறல. அப்ப எந்த மாதிரி போனாலும் அதுல ஒரு குளறுபடி இருக்கத்தான் செய்யுது, குளறுபடி இருந்துகிட்டு இருக்கு. நம்ம என்ன பார்க்கணும்? ரிசல்ட்டை பார்க்கணும். இதனால உலகத்துக்கு நன்மையா தீமையா? ஒரு பாட்டில் விஸ்கிக்காக வேண்டி ஒரு நாட்டின் ரகசியத்தை காட்டி கொடுக்குறான். ஏன் காட்டி கொடுக்குறான்? ஒரு பொம்பளைக்காக வேண்டி ரகசியத்தை காட்டி கொடுக்குறான். ராணுவத்தினுடைய ஃபைல் எல்லாம் போயிடுச்சு இன்னொரு நாட்டுக்கு. இப்ப சமீபத்தில் பிடிச்சிருக்கிறாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு பொம்பளையை கொண்டே கொடுத்தோன்னு அம்படையும் கொடுக்குறான்னு சொன்னா இவனை வந்து மேலே ஒரு ராணுவம் இருக்கு, ஒரு ஆட்சி இருக்கு, ஒரு கவர்மெண்ட் இருக்கு, பயப்படல அவன். கண்ணு முன்னாடி தெரியுது இந்த பொருள் மட்டும்தான், காசு பணம் இதுதான். அப்ப ஒவ்வொரு மனுஷனும் விலை போகக்கூடியவனா இருக்கிறான். எவனையும் இன்னைக்கு விலைக்கு வாங்கலாம். விலைக்கு வாங்க ஒரு ஆளை சொல்லுங்க, ரொம்ப பர்ஃபெக்டான அதிகாரி நீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? குறைஞ்ச விலைக்கு போக மாட்டாருன்னு அதுக்கு அர்த்தம். பர்ஃபெக்டான அதிகாரின்னா 50 ரூபாய் 25 ரூபாய் வாங்க மாட்டாருன்னு அர்த்தம். அந்த பர்ஃபெக்டான அதிகாரிக்கு ஒரு 5 லட்சம் செக் கொடுத்து பாருங்களேன், பர்ஃபெக்டாவது மண்ணாவது. அவருக்கு உரிய ரேட்டு கொஞ்சம் அதிகம். பர்ஃபெக்ட் நம்ம நாட்டுல பர்ஃபெக்ட்டுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா கொஞ்சம் அதிகமான ரேட்டுக்கு விலை போவார், அற்பமான ரேட்டுக்கு போக மாட்டார். அப்ப அவரையெல்லாம் மேலாதிக்கம் செலுத்தக்கூடிய கடவுள் இருக்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான், கேட்டுக்கிட்டே இருக்கிறான், கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு பதில் சொல்லணும் நினைத்து நான் திருடாமல் இருந்தால் உலகத்துக்கு என்ன கேடு? அப்படி நான் நினைத்துக் கொண்டு நான் விபச்சாரம் பண்ணாமல் இருந்தால் உலகத்துக்கு கேடா? அப்படி நான் நினைத்துக் கொண்டு கலப்படம் செய்யாமல் இருந்தால் உலகத்துக்கு நன்மையா கெட்டதா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை வந்து நீங்க குறை சொல்லக்கூடாது. விளைவை பார்க்கணும். எந்த ஒரு பொருளுமே அதனால் ஏற்படுகிற விளைவுகளை பொறுத்து தான் எடை போடணும். ஒரு நம்பிக்கையினால நாட்டுக்கு என்ன கிடைக்குது, ஒரு நம்பிக்கையினால நாட்டுக்கு என்ன கிடைக்கல, அப்படி பாத்தீங்கன்னா இது குறை சொல்லக்கூடாது. இது நல்லதுதான், மக்களை சீர்திருத்தது.